ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது 841வது ஸ்லோகம். அப்படி இருக்கு. शोणोपलै चरणरक्षिणि संश्रितेषु च्छायात्मना मरकतेषु तव अवगाढः अन्वेति सौरैः अभितः फलपङ्क्ति शोभिनि आत्मानं एव सयति सयति सयितं सयितं वटपत्रमध्ये शोणोपलैः चरणरक्षिणि संश्रितेषु च्छायात्मना मरकतेषु तव अवगाढः अन्वेति सौरिः अभितः फलपङ्क्ति शोभिनि आत्मानं एव சகிதம் வடபத்திர மத்தியே. அர்த்தம் அப்படி இருக்கு. ஸ்ரீரங்கநாதனின் சரணரக்ஷிணி திருவடிகளை பாதுகாக்கும் பாதரட்சையே, शोणोपलै संश्रितेषु च्छायात्मना மரகதேஷு எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன்னா நம்ம இணைக்கணும். அதனால் பத்மராக கற்களால் சூழப்பட்ட உமது பச்சை கற்களின், அந்த சோனோபலேஷுங்கிறது தான் பத்மராகனா சேப்பு கலர், அது மரகதம்லாம் பச்சை கலர். மரகதேஷும் அவகாடகா பிரதிபிம்பமாக ஸ்ரீரங்கநாதன் தோன்றுகிறான். நிறைய வார்த்தைகள் நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கு இந்த ஸ்லோகத்தில். அதனால் ஸ்ரீரங்கநாதனின் திருவடிகளை பாதுகாக்கும் பாதரட்சையே உமது பத்மராக கற்களால் சூழப்பட்ட உமது பச்சை கற்களின் பிரதிபிம்பமாக ஸ்ரீரங்கநாதன் தோன்றுகிறான் அப்படின்னு முழுசாக அர்த்தம் பண்ணிக்கிறோம். பிரளய காலத்தில் உலகனைத்தும் உண்டு ஒரு பாலகனாய் தான் நாம் சேர்த்துக்கிறோம். பல பங்கி சோபினைகி பவளப்பாறைகளால் சூழ்ந்த கடலில் அவன் வடபத்திர மத்தியே ஆலின் இலை மேல் சயத்தும் சயனித்திருந்த கோலத்தை ஆத்மானம் ஏவ அவனே அன்வேதி நமக்கு நினைவுபடுத்துகிறான். இதுதான் ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். நிறைய வார்த்தைகள் மிஸ் ஆகிருக்குன்னு பதம் நிறைய சொல்லல அர்த்தம். மொத்த அர்த்தத்தை ஒருத்தனை படிச்சுட்டு அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஸ்ரீரங்கநாதனின் திருவடிகளை பாதுகாக்கும் பாதரட்சியை சரணரட்சிணிக்கு அப்படி அர்த்தம். பத்மராக கற்களால் சூழப்பட்ட உமது பச்சை கற்களின் பிரதிபிம்பமாக ஸ்ரீரங்கநாதன் தோன்றுகிறான்.
பிரளய காலத்தில் உலகனைத்தும் உண்டு ஒரு பாலகனாய் பவளப்பாறைகள் சூழ்ந்த கடலில் அவன் ஆலின் இலை மேல் சயனித்திருந்த கோலத்தை அவனே நமக்கு நினைவுபடுத்துகிறான் அப்படின்னு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? ஸ்லோகம் எப்படி இருக்குது? சாரி. சோனோபலைகி चरणरक्षिणि संश्रितेषु च्छायात्मना मरकतेषु तव अवगाढः अन्वेति सौरिः अभिता फलपङ्क्ति शोभिनि आत्मानं एव सहितम् ஆத்மான ஏவ சயிதம் வடபத்திர மத்தியே. வடபத்திரம்னா புரியுறது உங்களுக்கு, ஆலின் இலையின் மேலே. இப்போ 842வது ஸ்லோகம் அப்படின்னு பார்ப்போம். ஸ்பீதம் பதாவணி தவ ஸ்னபனார் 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 ஸ்னபனார்த்தமூர்த்தேகே ஸ்வபன ஆர்த்தமூர்த்தேகே ஆசாகரம் ததம் அபூத் மணிரஸ்மி ஜாலம் லீல உச்சிதம் ரகுசுதஸ்ய சரவ்யம் ஆசான் சரவ்யமாசன் யாதூனி யஸ்ய வலயேன விசேஷ்டிதானி ஸ்பீதம் பதாவணி தவ ஸ்னபன ஆர்த்தமூர்த்தேகே ஆசாகரம் தவம் அபூத் மணிரஸ்மிஜாலம் லீல உச்சிதம் ரகுசுதஸ்ய சரவ்யம் ஆசன் யாதூனி யஸ்ய வலயேன விவேஷ்டிதானி. எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதா பதாவணி பாதுகையே ஸ்னப்ன ஸ்னபன ஸ்னபன ஆர்த்தமூர்த்தி தவ இப்பொழுதுதான் திருமஞ்சனம் செய்யப்பட்ட நனைந்த திருமேனியை உடைய தேவரீர் அப்படின்னு சேர்ந்துக்கலாம். தேவரீருடைய ஸ்னபனா குளிச்சிருக்கு, ஆர்திரனா ஈரமாக இருக்கிற, மூர்த்தேகி திருமேனியை உடைய தேவரீருடைய ஸ்பீதம் அடர்த்தியான மணிரஸ்மி ஜாலம் ரத்ன கற்களின் ஒளிக்கற்றைகள் என்னும் வலை.
ஜாலம்னா வலை, மணிரஸ்மினா ரத்னகற்களின் ஒளி, ரஸ்மினா ஒளி, ஒளிக்கற்றையன் என்னும் வலை, ஆசாகரம் இரு கடல்களுக்கு இடைப்பட்ட ததம் எல்லா இடத்திலும் அபூத்து பரவி கிடக்கிறது. அர்த்தமானது பாதுகையே உம்முடைய ரத்னக்கற்களின் ஒளி ஒளி ஒளிக்கற்றைகள் புரிஞ்சுக்கலாம். ஒளிக்கற்றைகள் அல்லது ஒளிக்கதிர்கள் ரெண்டு கடல்களுக்கும் இடைப்பட்ட எல்லா இடத்திலும் ஒரு வலையாக பரவி இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ எஸ்ய வலையேன இவ்வாறு விரிந்து பரவி இருக்கிற வலையினை கொண்டு விவேஷ்டிதானி யாத்தூனி, விவேஷ்டிதானேனா வலையில் அகப்பட்டு கொண்ட யாத்தூனி, யாத்தினா ஆக்டிவ்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம தீய காரியங்களை செய்கின்ற அரக்கர்களைன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல யாத்தூனின்னு நம்ம அரக்கர்கள்னு புரிஞ்சுக்கலாம், ராட்சசர்கள், தீய காரியங்களை செய்பவர்கள்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் விவேஷ்டிதானின்னா அதில் வலையில் சிக்குண்டவர்கள். ஸோ என்ன அர்த்தம்? பிடிபட்ட வலையில் சிக்கி கொண்ட அரக்கர்களை ரகுசுதஸ்ய ரகுகுலத்திலகமான ராமனுடைய லீல உச்சிதம் லீலைக்கு தகுதியான சரவ்யம் ஆசன்னு. சரவ்யம்னா சரம்னா அம்புன்னு தெரியும். அம்புகளுக்கு இலக்கு ஆக்குகிறது. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்படி இன்னொரு ஸ்லோகத்தை படிச்சுடலாம் அர்த்தத்தை. பாதுகையே இப்பொழுதுதான் திருமஞ்சனம் செய்யப்பட்ட நனைந்த திருமேனியுடைய தேவரீருடைய அடர்த்தியான இரத்னக்கற்களின் ஒளிக்கற்றைகள் என்னும் வலை இரு கடல்களுக்கு இடைப்பட்ட எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது. இவ்வாறு விரிந்து பரவியிருக்கிற வலையினை கொண்டு பிடிபட்ட அவ்வலையில் சிக்கிக் கொண்ட அரக்கர்களை ரகுகுல திலகமான ரகுசுதஸ்ய நைக்கு நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிக்கிறோம். திலகமான ராமனுடைய லீலைகளுக்கு தகுதியான அம்புகளுக்கு இலக்காக ஆக்கிறது. லீல உச்சிதம். ராமனுக்கு அம்பு போடுறது தான் அவனுக்கு விளையாட்டு, தீயவர்களை அழிப்பது தான் அவனுடைய கடமை. ஸோ அந்த கடமைக்கு ஆற்றுவதற்கு இந்த வலை இது மாதிரி அரக்கர்களை சிக்க வைத்து அம்புகளுக்கு இலக்காக செய்கிறது. அவ்வளோதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸ்பீதம் பதாவணி தவ ஸ்னபன ஆர்த்தமூர்த்தேகே ஆசாகரம் தததம் அபூத் மணிரஸ்மி ஜாலம் லீல உச்சிதம் ரகுசுதஸ்ய சரவ்யம் ஆசன் யாதூனி யஸ்ய வலயேன விவேஷ்டிதானி. ஞாபகம் வச்சுக்க வேண்டியது விவேஷ்டிதானி, வலையில் சிக்கிக் கொள்ளுதல். மணிரஷ்மி ஜாலம் ஒளிக்கற்றைகளால் ஒளிக்கதிர்களால் ஆன வலை, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம 843வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ரத்னாம் சுபிகி தவ ததா மணிபாத ரக்ஷே சம்ரஜ்யமானவபுஷாம் ரஜினி முகேஷு ஆகஸ்மிக ஆகதம் ஆதர்சி மகௌஷிதித்வம் சாகேதபத்தன சமீபருகாம் த்ருமாணாம். ரத்னாம் சுபிஹி தவ ததா மணிபாதரக்ஷே சம்ரஜ்யமானவபுஷாம் ரஜனி முகேஷு ஆகஸ்மிக ஆகதம் ஆதர்சி மகௌஷிதித்வம் மகௌஷிதித்வம் சாகேதபத்தன சமீபருகாம் திருமாணாம். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. மணிபாதரக்ஷையே சம்ரஜ்யமான வபுஷாம் ராஜ்ய பரிபாலனம் செய்யும் பொறுப்பில் இருந்தபோது, இங்கே ததா சேர்த்துக்கலாங்க. ததா சதா சம்ரஜ்யமான வபுஷாம் ராஜ்ய பரிபாலனம் செய்யும் பொறுப்பில் இருந்தபோது தவ தேவரீருடைய ரத்னாம் சுபிகி ரத்ன கற்களின் ஒளியால் ரஜினி முகேஷு, ரஜினினா இருட்டு, ரஜினி முகேஷுன்னா இரவு நேரத்தில் புரிஞ்சுக்கலாம். இரவு நேரத்தில் சாகேத பத்தன சாகேத நகரின் சமீபருகாம் அருகே வளர்ந்திருந்த துருமானாம் மரம் செடி கொடிகளுக்கு, மரம் செடி கொடிகள், மரம்னு தான் அர்த்தம் துருமானாமுக்கு. நம்ம செடி கொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மரம் செடி கொடிகளுக்கு ஆகஸ்மிக ஆகதம் எதேச்சையாக கிடைத்த ஜொலிப்பின் காரணமாக, நம்ம வந்து வெளிச்சத்துலேருந்து நமக்கு ஜொலிப்பு தான் கிடைக்கும். ஆகஸ்மிக ஆகதம்னா என்ன அர்த்தம்? எதேச்சையாக கிடைத்தன்னு தான் அர்த்தம். நாம் இப்படி சொல்கிறோம், ஜொலிப்பை சேர்த்துக்கிறோம்.
எதேச்சையாக கிடைத்த ஜொலிப்பின் காரணமாக மகௌஷிதத்வம் மகௌஷித்வம் மகௌஷித்வம் மகௌஷி மகௌஷிதி மகௌஷதி துவம் மகௌஷதி துவம் மருத்துவ குணங்கள் ஆதர்சி பெற்றவை ஆகின. கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால். பாதரட்ச ராஜ்ய பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் போது இரவு நேரத்தில் பாதரட்சையினுடைய இரத்னக்கற்களின் ஒளிகள் இந்த சாகேத நகரம், சாகேத நகரம்னா அயோத்தி நகரத்தை சுற்றி இருக்கிற மரம் செடி கொடிகளின் மேலே விழுந்து அவைகளுக்கு ஒரு விசேஷமான ஒளியை தருகின்றன, பிரகாசத்தை தருகின்றன, ஜொலிக்க வைக்கின்றன. இந்த ஜொலிப்பினால் என்னாச்சு? அவைகளுக்கு விசேஷ மருத்துவ குணங்கள் உண்டாயிற்று அப்படின்னு சொல்ல வர்றார். மகௌஷதி துவம், மகௌஷதி துவம் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறார். படிக்கலாம் நினைக்கிற ஸ்லோகத்தை. ரத்னாம் சுபிஹி தவ ததா மணிபாத ரக்ஷே சம்ரஜ்யமான வபுஷாம் ரஜனீமுகேஷு ஆகஸ்மிக ஆகதம் ஆதர்சி மகௌஷிதித்வம் சாகேத பத்தன சமீபருகாம் த்ருமாணாம் மகௌஷதித்வம். கரெக்ட், மகௌஷதித்வம் சாகேத பத்தன சமீபருகாம் த்ருமாணாம். த்ருமாணம்னா மரம் தான் அர்த்தம். நம்ம மரம் செடி கொடிகள்னு சேர்த்துட்டுருக்கோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.